வணக்கம், நான் உங்க அப்ஜித். தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களுக்கு எப்படி ஒரு அண்ணன் மகன் இருக்கான் அப்படின்ற விஷயமே எனக்கு இவ்வளோ நாட்கள் தெரியாது. அதற்கு காரணம் இந்த மூஞ்சியை நான் இதுக்கு முன்னாடி எப்போதும் பார்த்ததில்லை. இவரை வந்து ஏதோ ஒரு மாவீரர் நாள் நிகழ்வுலையோ அல்லது மக்கள் திரள் போராட்டங்களையோ பார்த்தது கிடையாது. அல்லது தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களுக்கு ஒரு அண்ணன் பையன் இருக்காரு, அவர் வந்து புலம்பெயர் தேசங்களில் வாழக்கூடிய ஈழத்தமிழ் உறவுகளுக்காக இந்த மாதிரியான தொண்டுகள் செஞ்சுட்டு இருக்காரு, சட்ட போராட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்காரு, அவரால் முடிஞ்ச பணிகள் செஞ்சுட்டு இருக்காரு, இதை பண்றாரு அதை பண்றாரு அப்படின்ற மாதிரியான எந்த விதமான செய்திகளையும் இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே கிடையாது. ஆனால் திடீர்னு வந்து நான் தான் தலைவருடைய அண்ணன் மகன் சித்தப்பா அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா அப்படின்னு சொல்லி இப்போ வந்து ஊடகங்களில் கம்பு சுத்துவதற்கான வேலைகளை இந்த நபர் ஏன் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, இவரை ஏன் வந்து திராவிட கூட்டம் திட்டமிட்டு களமிறக்கி விட்டுருக்கு, திட்டமிட்டு தான் இவரை வந்து களமிறக்கியிருக்கு, அதை ஏன் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கார்த்திக் என்ற நபர் திடீர்னு வந்து ஊடகங்களில் பேட்டி கொடுக்கறது, சித்தப்பா சித்தப்பா அப்படின்னு சொல்லி தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் மீது உரிமை கொண்டாடுவது, இதெல்லாம் வந்து பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னா, இந்த கருணாநிதியின் குடும்பம் இங்கே தமிழ்நாட்டில் ஒரு குடும்ப அரசியலை வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கு இல்லையா, அதே மாதிரியான ஒரு குடும்ப அரசியலை இந்த ஈழ சொந்தங்கள் மத்தியிலையும் பண்ணணும் அப்படின்றதுக்காக திட்டமிட்டு இந்த திராவிட கூட்டம் இந்த நபரை இப்போ எங்கேயோ இருந்து பிடிச்சிட்டு வந்து உட்கார வச்சு பேச விட்டுக்கிட்டு இருக்காங்க. இத்தனை ஆண்டுகளாக இந்த கருணாநிதியின் குடும்பம் இங்கே ஒரு லாபியை செட் பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது கருணாநிதியின் குடும்பத்திலிருந்து யார் வந்தாலும் அவர்களுக்கு நாட்டை ஆள்வதற்கான தகுதி இருக்கு, யாரு அவங்கள வந்து கேள்வி கேட்ட மாட்டாங்க. இவங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கூட்டம்லாம் பார்த்தீங்கன்னா பகுத்தறிவுவாதி, முற்போக்குவாதி, நாங்கள்லாம் பயங்கரமாக சிந்திப்போம் அப்படின்வாங்க. ஆனால் கருணாநிதியின் குடும்பத்திலேருந்து ஒரு ஆள் வந்துட்டாரு அப்படின்னா அவர் தாண்டா எங்கள் தலைவர் அப்படின்னு சொல்லி குப்புற போய் காலில் விழுந்துருவாங்க. எப்பா நீ எப்படி தலைவர், உனக்கு என்ன தகுதி இருக்கு, நீ யாரு என்ன அப்படின்ற மாதிரி எந்த விதமான கேள்விகளையும் கேட்க மாட்டாங்க. அப்படிதான் இந்த கருணாநிதியின் கூட்டம் இந்த கூமுட்டைகளை பூரா ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கு. ஆனால் இவங்களுக்கு பேர் பெரியாரிஸ்ட் அது இதுன்னு நிறைய பேர் வச்சிருந்தாலும் ஆனால் அதெல்லாம் ஒரு தற்கொலை கூட்டம் தான், அப்படிதான் இவங்களை ட்ரெயின் பண்ணி வச்சிருக்காங்க. அதே போல தான் ஒட்டுமொத்தமாக தமிழ் சமூகமும் தமிழ் தேசியவாதிகளும் ஈழத்தமிழ் உறவுகளும் புலம்பெயர் தேசங்களில் வாழக்கூடிய தமிழர்களும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தற்குறித்தனமான ஒரு கால்குலேஷனை போட்டு இப்போ தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய அண்ணன் மகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கார்த்தியை கொண்டு வந்து உள்ள விட்டுருக்காங்க. இவரும் பார்த்தீங்கன்னா சித்தப்பா சித்தப்பா அப்படின்னு சொல்லி ஓவர் உரிமை கொண்டாடும் விதமாக பேசிட்டு இருக்காரு. ஆனால் உண்மையிலேயே இவருக்கு வந்து இப்படி பேசுவதற்கோ அல்லது தலைவர் இதை செய்தார் செய்யவில்லை அல்லது seeman இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர் பேசுவதற்கு இவருக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்றதா எங்களுடைய கேள்வி. ஏன்னா தலைவருடைய அண்ணன் மகன் அப்படின்றதுக்காகவே இவர் பேசுவதை எல்லாம் நாங்கள் நம்பிக்கொண்டு இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஏன்னா தலைவர் எங்களை அப்படித்தான் வழிநடத்தியிருக்கார். தலைவர் இந்த தமிழ் சமூகத்தை எப்படி வழிநடத்தினார் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன். நான் ஈழ விடுதலை அப்படின்ற ஒரு இலக்கிலிருந்து தவறிவிட்டால், வேறு பாதைக்கு சென்று விட்டால் என்னை சுட்டு தள்ளிவிட்டு ஈழ விடுதலையை நோக்கி முன்னேறுங்கள் அப்படின்னு சொல்லி அவருடைய சகாக்களுக்கு கட்டளையிட்டார். அதாவது இங்கு இலக்கு தான் முக்கியமே தவிர தனி மனிதர்கள் முக்கியம் இல்லை. இலக்கை தடுமாறி சென்று விட்டால் நானே இங்கு முக்கியம் கிடையாது அப்படின்னு தான் சொல்லி வளர்த்திருக்காரு. அப்படின்ற போது இங்கு செயல்களைத்தான் பார்ப்போமே தவிர நோக்கங்களைத்தான் பார்ப்போமே தவிர இவர் இவருடைய மகன், இவருடைய வந்து அண்ணன் மகன் அப்படின்றதுக்காக எந்த விதமான சிறப்பு சலுகையும் தர முடியாது. அந்த விதத்துல தான் இத்தனை ஆண்டுகள் இந்த கார்த்திக் அப்படின்றவர் அவர் சொல்ற மாதிரியே நான் தான் தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களுடைய அண்ணன் மகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர் இவ்வளவு நாட்கள் எங்கு இருந்தால் என்ன பண்ணி கொண்டிருந்தார்? அந்த காணொலியில் அவர் சொல்றாரு, ஈழ விடுதலை அப்படின்றத வந்து சீமானுக்கிட்டயோ தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கோ கொடுக்கல, அது புலம்பெயர் தேசங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் கையில் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்றாரு. சரி, நாங்களும் அதை முழுவதும் ஏற்றுக்கொள்கிறோம். அப்ப புலம்பெயர் தேசங்கள்ல இவ்வளவு நாட்கள் வாழ்ந்த நீங்கள் இன்று வந்து தலைவரை உரிமை கொண்டாடும் நீங்கள் இத்தனை ஆண்டுகள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? மக்களை திரட்டி மக்கள் போராட்டம் எதுவும் நடத்துனீங்களா? இல்லை ஈழ இனப்படுகொலை குறித்து ஒரு சர்வதேச நீதி விசாரணை வர வேண்டும் என்பதற்காக சட்ட போராட்டங்கள் எதுவும் நீங்க நடத்திட்டு இருந்தீங்களா? அல்லது புலம்பெயர் தேசங்கள்ல வாழக்கூடிய நம்ம ஈழத்தமிழ் சொந்தங்களுடைய வாழ்க்கையை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக எதுவும் தொண்டு நிறுவனங்கள் எதுவும் நடத்திட்டு இருந்தீங்களா? அல்லது இப்ப சமீபத்தில் கூட மிகப்பெரிய ஒரு பொருளாதார வீழ்ச்சி என்பது ஈழத்தில் ஏற்பட்டுச்சு இல்லையா? அப்ப ஈழ மக்களுடைய பொருளாதாரத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக ஏதாவது ஒரு நலத்திட்டங்களை அங்கே நீங்க செயல்படுத்துறீங்களா? என்ன பண்ணிருக்கீங்க? தலைவருடைய அண்ணன் மகன் அப்படின்றத தாண்டி கார்த்திக் என்ற நபர் யாரு? அதுதான் எங்களுடைய கேள்வி. இப்ப திடீர்னு வந்துட்டு seeman சரியில்லை, இங்க தமிழ் தேசியம் சரியில்லை அப்படின்னு நீங்க குறை சொல்றீங்களே, அப்படி குறை சொல்வதற்கான தகுதி உங்களுக்கு என்ன இருக்கு? சரி, seeman செய்வது இங்கு சரியில்லை, அப்ப நீங்க செய்த சரியான காரியங்கள்லாம் என்ன? நீங்க செய்த சரியான நடவடிக்கைகள்லாம் என்ன? அதை சொல்லுங்க. நீங்கள் யார் என்றதை மக்களிடம் சொல்லுங்க. அதன் பிறகு நீங்க என்ன கருத்து சொல்ல வரீங்கன்றதை நாங்க கேட்கிறோம். அண்ணன் மகன் அண்ணன் மகன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா மட்டும் போதுமா? தலைவர் என்ன உங்களுடைய குடும்பத்திற்கு மட்டும் சொந்தமானவரா? அவர் ஒட்டுமொத்த தமிழ் இனத்துக்கும் சொந்தமானவர். உங்களுக்கு எப்படியோ ஒரு சித்தப்பாவோ அது மாதிரி இங்கு பலருக்கும் அவர் சித்தப்பா தான், பலருக்கும் அவர் அண்ணன் தான், பலருக்கும் அவர் மகன் தான், பலருக்கும் அவர் தலைவர் தான். எனவே உங்களுடைய ஒரு குடும்பத்திற்கு மட்டும் அவர் உரித்தானவர். அதை வைத்துக்கொண்டு நீங்க ஒரு அரசியல் செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு நீங்க முன்னாடி வந்து இப்ப பேசிக்கிட்டு இருக்கீங்களே, இது உண்மையிலேயே ஒரு வெக்கக்கேடான ஒரு விஷயம். தமிழினத்தின் தலைவரையே உங்க குடும்ப சொத்து மாதிரி ஆக்கணும்னு பார்த்துக்கிட்டீங்களா, இது அவருக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு துரோகம், ஒரு அயோக்கியத்தனம். அந்த அயோக்கியத்தனத்தை தான் நான் தலைவருடைய அண்ணன் மகன் என்று சொல்லிக்கொண்டு இப்ப இந்த கார்த்திக் என்ற நபர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நானும் நிறைய புலம்பெயர் தேசங்களில் வாழக்கூடிய ஈழத்தமிழ் சொந்தங்கள்கிட்ட இவருடைய புகைப்படத்தை அனுப்பி இப்படி ஒரு ஒருத்தர் வந்து பேசிட்டு இருக்காரு, யார் இவர், உங்களுக்கு எதுவும் தெரியுமா? இல்லை நம்மளுக்கு தான் தெரியல அவரை பத்தி, ஒருவேளை இவர் ஏதோ அங்கே மிகப்பெரிய போராட்டங்கள்லாம் முன்னெடுத்தவர், ஒரு பெரிய போராளியா இருப்பார் போல இருக்கு அப்படின்னு சொல்லி அங்க இருக்கவங்களுக்குலாம் நான் குரல் பதிவு அனுப்பி கேட்டபோது அவர்கள் எல்லோரும் சொன்ன பதில், இவன் ஒரு ஆளே கிடையாதியா, இவனை பற்றிலாம் நீங்கள் கேர் பண்ணாதீங்க, நீங்கள் அங்கே ஈரோடு இடைத்தேர்தல் பிரச்சனையை பாருங்கப்பா, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்கள் நாங்கள் இவனுக்கு பதில் சொல்லிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் சொன்னாங்க. ஏனென்றால் உலகம் முழுக்க புலம்பெயர்ந்து வாழக்கூடிய ஈழத்தமிழ் சொந்தங்களால், முன்னாள் போராளிகளால், முன்னாள் போராளிகளுடைய குடும்பத்தால் புறக்கணிக்கப்பட்ட நபர் தான் இந்த கார்த்திக் என்ற நபர். இவர் யாரும் அங்கு பெரிதாக மதித்ததும் கிடையாது, எந்த ஒரு நிகழ்வுக்கும் இவர் யாரும் கூப்பிட்டதே கிடையாது. இவர் ஏதோ ஒரு வாழ்க்கையை அங்கே வாழ்ந்துகிட்டு இருந்தவர் இப்ப திடீர்னு வந்துகிட்டு தலைவரினுடைய பெருமையை வைத்துக்கொண்டு பிழைப்பு நடத்துவதற்காக இந்த திராவிட கூட்டம் போடக்கூடிய எலும்பு துண்டை கவ்விக்கொண்டு இப்ப வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. தலைவருடைய குடும்பத்திலிருந்து ஒரு நபர் வந்து பேசிட்டாங்கன்னா அதை வந்து தமிழ்நாட்டில் கூடிய தமிழர்கள் நம்பிடுவாங்க, ஈழத்தில் கூடிய தமிழர்கள் நம்பிடுவாங்க, உலகம் முழுக்க கூடிய தமிழர்கள்லாம் நம்பிடுவாங்க, எல்லோரும் நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கும் எதிராக திரும்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தற்குறித்தனமான கால்குலேஷனை இந்த கருணாநிதியின் குடும்பம் போட்டு வச்சிருக்கு. ஆனால் உண்மையிலேயே தமிழ் தேசியத்தை ஆதரிக்கக்கூடியவங்க, தலைவரை வந்து நேசிக்கக்கூடிய மக்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பாங்கன்னா, தலைவருடைய குடும்பத்திலிருந்து ஒருத்தர் வந்துவிட்டார் என்பதற்காக அவரை வந்து ஆதரிக்க மாட்டாங்க. நீ தலைவருடைய குடும்பத்தை சார்ந்தவனாக இருந்துட்டு போ, ஆனால் நீ என்ன செஞ்சிருக்க, உன்னுடைய செயல்பாடுகள் என்ன, நீ யாரு அப்படின்றத கேள்வியைத்தான் கேட்பாங்க. அந்த கேள்வியைத்தான் இப்போ அந்த கார்த்திகை நோக்கி எல்லோரும் முன் வச்சுட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் இந்த அனைத்து கேள்விகளுக்கும் இந்த கார்த்திக் என்ற நபர் பதில் சொல்லி தான் ஆகணும். அப்ப இவர் யாரு அப்படின்றது உலகத்துக்கே தெரிஞ்சு போகும். இந்த கேவலமான நாடகம் இருக்கு இல்லையா, இந்த திமுக கூட்டம் போடக்கூடிய நாடகம், இதுவும் கூடிய சீக்கிரம் ஒரு முடிவுக்கு என்பது வரும். இந்த காணொலி மூலமாக நான் இன்னொரு சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, ஏதோ அண்ணன் seeman அவர்களும் நாம் தமிழர் கட்சியினரும் இந்த மண்ணில் வந்து வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா ஈழத்தை வந்து பெற்று தெரிந்துருவாங்க அப்படின்னு பொய் சொல்லி தான் தொடர்ந்து வந்து உலக தமிழர்களை வந்து சீமானும் நாம் தமிழர் கட்சியினர் ஏமாட்டிட்டு இருக்காங்க, திறன் நிதி வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை எல்லாரும் முன் வச்சுட்டு இருக்காங்க. இந்த கார்த்திக் என்ற நபரும் அண்ணன் seeman அவர்கள் மீது முன் வச்சுட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே இந்த பொய்யை நம்பித்தான் உலக தமிழர்கள் எல்லோரும் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் seeman அவர்களையும் ஆதரிச்சுக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டா அது துளியும் கிடையாது. உலக தமிழர்கள் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் seeman அவர்களையும் ஆதரிக்கிறதுக்கான நோக்கத்தை பல முறை பல தமிழர்கள் வந்து வெளிப்படுத்திருக்காங்க. இந்த பிரச்சனையும் போதும் இப்ப இருக்கக்கூடிய உலக தமிழர்கள் அதை வெளிப்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. நாங்க எங்க மண்ணில் ஆட்சி அதிகாரத்தை இழந்துட்டோம், எங்களுக்கு வந்து அங்கே வாழ வழி இல்லாமல் இப்போ இன்றைக்கி புலம்பெயர் தேசங்களில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எனவே அந்த நிலை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக மட்டும்தான் அண்ணன் seeman அவர்களையும் நாம் தமிழர் கட்சியினரும் இன்று ஆதரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் அவங்களுடைய வெளிப்படையான நோக்கமாக இருக்குது. இங்கு வந்து இவங்க வெற்றி பெற்றோன்னே ஈழம் வந்து அடைந்து விடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக கிடையாது. ஈழம் எங்களுக்கு கிடைக்குதோ கிடைக்கலையோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் நிம்மதியாக இருங்க அப்படின்றதுக்காகத்தான் அனைவரும் ஆதரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதைத்தான் தொடர்ந்து அவங்க வெளிப்படுத்திக்கிட்டும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து அண்ணன் seeman அவர்கள் மீதும் நாம் தமிழர் கட்சி மீதும் வைக்கிறாங்களே ஒரு குற்றச்சாட்டு, seeman வந்து ஈழத்துக்கு போகவே இல்லை, தலைவரை வந்து அங்கே சந்திக்கவே இல்லை, தலைவர் 2 நிமிஷம் தான் சந்திச்சாரு, அவர் கூட எடுத்திருக்கக்கூடிய புகைப்படம் பொய் அப்படின்றதுக்கு ஒரு ஈழ உறவு வந்து ரொம்ப அழகாக பதில் சொன்னாங்க. seeman வந்து ஈழத்துக்கு வராமலே இருந்துட்டு போட்டோம், seeman வந்து தலைவரை சந்திக்காமலே போட்டோம், அந்த புகைப்படம் பொய்யாவே இருந்துட்டு போட்டோம். ஆனால் இன்று கடந்த 10 ஆண்டுகளாக, அதாவது ஈழ இனப்படுகொலை முடிந்த பிறகு இந்த ஈழ அரசியலை உயிர்ப்போடு வைத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு அரசியல் தலைவர்னா அது அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியினர் மட்டும்தான். எனவே அதற்காகத்தான் நாங்களே ஆதரிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்று தலைவரை வந்து ஒரு தீவிரவாதி அப்படின்னு முத்திரை கொட்டி எல்லாரும் இருட்டடிப்பு செய்யும் போது அவர் தீவிரவாதி கிடையாது, எங்கள் இனத்தின் தலைவர், எங்கள் இனத்தின் பாதுகாவலர்னு சொல்லி தமிழக இளைஞர்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்தார் இல்லையா, அதற்காகத்தான் அவரை நாங்கள் ஆதரிச்சு கொண்டிருக்கோம். மற்றவரை அவர் இங்கே வந்திருக்கட்டும், வராமல் போகட்டும், இங்கே ஆமக்கறி சாப்பிட்டுருக்கட்டும், சாப்பிடாம போகட்டும், அது எங்களுடைய பிரச்சனையும் கிடையாது, எங்களுக்கு தேவையும் கிடையாது. ஆனால் எங்களுக்காக இன்று உண்மையும் நேர்மையாக இந்த மண்ணில் நின்று பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரே ஒரு அரசியல் தலைவர் அண்ணன் seeman தான். எனவே அதற்காக அவரை நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. எனவே உலகத் தமிழர்களுக்கு மிக தெளிவாக தெரியும் இங்கே தமிழினத்துக்கானவங்க யாரு, தமிழின துரோகிகள் யாரு அப்படின்றது மிக தெளிவாக தெரியும். அது இந்த ஈழ இன அழிப்புக்கு பிறகான அந்த காலகட்டத்தில் எல்லாரும் அம்பலப்பட்டு போயிட்டாங்க. இதற்கு முன்னாடி நாங்கள் தான் ஈழ ஆதரவாளர்கள், நாங்கள் தான் தலைவரோடு நெருக்கமானவர்கள் சொல்லி சுத்திக்கிட்டு இருந்த அந்த திருமாவளவன், அப்புறம் அந்த வைகோ, திருமுருகன் காந்தி மாதிரியான ஆட்கள் எல்லாமே இப்போ அம்பலப்பட்டு போய் நிற்கிறாங்க. உண்மையிலே நாக்கு கூசுது, வெக்கக்கேடான ஒரு விஷயத்தை பொது மேடையில் திருமாவளவன் பேசினார். அந்த ஈழ இன அழிப்பு நடந்த பிறகும் அடுத்த தேர்தலில் நான் திமுகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டு திமுகவை காப்பாற்றினேன், எல்லோரும் வந்து என்கிட்ட சொன்னாங்க, இன அழிப்பு செய்த துரோகியை நம்ம இதோட வீழ்த்தி விடலாம், அதிமுகவை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் விடலையே அப்படின்னு சொல்லி அதாவது இன துரோகம் செய்ததை மிக பெருமையாக மேடையில் பேசின ஒரு ஈனப்பிறவி தான் இந்த திருமாவளவன். அதே போல இந்த கருணாநிதி யார் தெரியுமா, இவன் வந்து ஒரு இன துரோகி அப்படின்னு வந்து பேசின இந்த வைகோ இன்னைக்கு கருணாநிதியின் மகனான ஸ்டாலினுக்கு டீ தொடச்சு விடுற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதே போல தான் அந்த திருமுருகன் காந்தி, அந்த டீ தொடச்சு விடுற வைகோக்கு டீ தொடச்சு விடுற வேலை பார்க்குறவன் தான் அந்த திருமுருகன் காந்தி. இப்படியான நாங்கள்லாம் ஈழ ஆதரவாளர்கள், இந்த திராவிட இயக்கங்கள் தான் ஈழத்துக்கு ஆதரவாக இருந்துச்சுன்னு சொன்ன இந்த வாய்கள் எல்லாமே இன்னைக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? ஈழம் என்பது முடிந்து போன கடை, அதை பற்றி பேசி எந்த பயனும் இல்லை, அது வேற நாட்டு அரசியல், இது வேற நாட்டு அரசியல்னு சொல்லி வாய் கூசாம பேசிட்டு இருக்காங்க. அது வேற நாட்டு அரசியல், அது வேறு நாடு, அதில் தலையிட முடியாதுன்னா என்ன மைத்துக்கடா நீங்களாம் அங்கே போனீங்க அப்படின்னு தான் இன்று நம்ம கேட்க தோணுது. எனவே அந்த அளவுக்கு நம்ம கடுமையெல்லாம் பேச தேவையில்லை, ஏன்னா நம் தலைவரை நேசிக்கக்கூடியவங்க, எனவே அப்படி நம்ம கடுமையாக விமர்சிக்க போறதில்லை. ஆனால் கடந்த சில நாட்களில் இவங்க போட்ட ஆட்டம் என்பது இவங்களே இவங்களை அம்பலப்படுத்திக்கிட்டாங்க. இங்கு தமிழ்நாட்டில் கூடிய அந்த திருட்டு திராவிட கூட்டமாக இருக்கட்டும் சரி, இல்லை புலம்பெயர் தேசங்களில் வாழக்கூடிய கருணாக்களாக இருக்கட்டும் சரி, எல்லாரும் அவங்களே அம்பலப்படுத்திக்கிட்டாங்க. இதுவும் ஒரு நல்ல விஷயம்தான். இதன் மூலமாவது எவன்லாம் வந்து நம்மளுக்கு துரோகி, எந்த அளவுக்கு இந்த திருட்டு திமுக கூட்டம் கீழே இறங்கி கேவலமாக வந்து வேலை பார்ப்பானுங்க அப்படின்றது இதன் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். இனி இது எல்லாத்துக்குமே நாம் தயாராக இருப்போம். இந்த காணொலி சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.